நம்முடைய அமர்விலே ஐயா வைகுண்டர் தலைமைப்பதி நிர்வாகி பாலபிரஜாபதி அடிகளார் அவர்கள் இணைந்திருக்கிறார். நம்ம பேசலாம். ஐயா வணக்கம். ஆளுநர் அவர்கள் ஐயா வைகுண்டரை சனாதனம் அப்படிங்கிற ஒரு அடைப்புக்குறிக்குள் அடைக்கிறார். அவருடைய கருத்து பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
ஆளுநர் ஆர்.என்.ரவி அவர்கள் அநாகரிக அரசியல் கால்டுவல் முதல் ஐயா வைகுண்டர் என்ற தலைப்பிலே இன்று நடக்கிற சிந்தனை களத்திலே அந்த ஆளுநர் அவர்கள் ஐயா வைகுண்டருடைய அவதார தினத்தின் விழாவாக ஒரு விழா ஆளுநர் மாளிகையில் எடுத்தார். அவர் வைகுண்டரை பற்றி ஒரு புத்தகம் வெளியிட்டு அந்த புத்தக ஐயாவுடைய வைகுண்டருடைய கருத்துக்கு நேர் எதிர்மாறான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். ஐயா வைகுண்டர் ஜனாதனம் அது சார்ந்த அந்த ஏற்றுக்கொண்டதே இல்லை. சதுர்வர்ணம் மனுதர்மம் தான் ஜனாதனத்துடைய ஆணிவேர்.
ஓ,
அப்படியானால் ஐயா வைகுண்டர் சாதியத்தை சதுர்வர்ணத்தை ஏற்றுக்கொண்டவர் அல்ல. திருவனந்தபுர அரசரிடம் அவர் போராடி பெற்ற உரிமை ஜாதிக்கு அப்பால்தான்.
சரி.
ஆரிய ஜனாதன கோட்பாடு அந்த சுவாமியை கொடுமைப்படுத்தினார்கள். ஏன் படுத்தினார்கள்? காரணம், அவர்களுடைய சமயத்தில் சாதி முக்கியத்துவம் பெற்றது. இவர் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சாதியிலிருந்து சாமி என்று சொல்லக்கூடாது என்றுதான் அவர்கள் கண்டித்தார்கள்.
ஓகே,
இதெல்லாம் எங்க இருக்கிறார்? அகிலத்தெட்டு அம்மானை அருள் ஆகிய நூல்கள் ஐயாவுடைய அருளப்பட்ட இந்த யுகத்திற்கான காவியம்.
சரி.
அப்ப அங்கிருந்து இருக்கிற ஸ்கிரிப்டில் இருக்கிறதா அதை எடுத்துதான் பேசுறது. யாரோ ஒரு புத்தகம் எழுதிவிட்டார், அந்த புத்தகம் எழுதியவர்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
ம் ம்
இப்போ நாங்கள் எல்லாம் இந்த 200 ஆண்டுகளாகவே தொடர்ந்து அந்த ஐயாவுடைய தலைமை பகுதியை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஐயா வைகுண்டர் இல்லறம் தான் தவம் என்று சொன்னார். இல்லறத்தை விட்டு தவமில்லை என்று சொன்னார். அவர்கள் திருமணம் செய்து மக்களை பெற்று வாழ்ந்தார்.
சரி.
அப்படி வாழ்ந்த பொழுது அவருடைய வாரிசு வம்சவழியிலே 6வது தலைமுறையில் வந்த நாங்கள் இன்று தலைமை குருவாக இருந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ம்
ஐயா அவதாரம் இவ்வளவு பெரிய ஊர்வலம் நான் ஆரம்பித்தது.
சரி.
அதுபோல அந்த ஊர்வலத்திற்கு அந்த நாளுக்கு 4 மாவட்டத்திற்கு விடுமுறை வாங்கி இருக்கிறோம்.
ஓகே.
அதுபோல அந்த விழா இவ்வளவு பெரிய மக்கள், கோடி மக்கள் தேடி வருகிற சுவாமி தோப்பிலே தலைமை பீடத்திலிருந்து நாங்கள் இருக்கிறோம்.
ஓ,
அதுபோல அவருடைய வாரிசு என்பதற்கு அடையாளமாக அவருடைய காலம் தொட்டு இருக்கிற சொத்துக்களை அந்த குலாச்சார முறைப்படி நாங்கள் பாக வைத்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.
சரி.
எங்களுக்குள்ளே பாக சம்பந்த வழக்குகள் வந்த பொழுது நீதிமன்ற தீர்ப்புகள் நூறாண்டுக்கு முன்னிருந்து இருக்கிறது.
ம்
எனவே இல்லறம் என்றால் அது அந்த இல்லறத்தில் நன்மக்கள் உண்டு.
ஓகே.
அந்த மக்கள் இருந்தால் அந்த மக்களுக்கு தான் உரிமை.
ம்
திருமணம் செய்த சன்னியாசியானால் அவனுடைய வாரிசுக்குத்தான் உரிமை. இல்லை திருமணம் இல்லையானால் அதற்கான அடிகளார் ஒரு கூட்டம் இருக்கும்.
சரி.
மற்ற மதத்தோடு ஒப்பிடக்கூடாது.
ஓகே.
அதாவது குரு மூலம் ரிஷி மூலம் பார்க்கப்படாம பாருங்க. குரு மூலம் ரிஷி மூலம் இல்லாதவர்களுக்கு அது விதி. எங்களுக்கு என்ன தலைவிதி வந்தது? எங்களுக்கு அப்பா அப்பாவுக்கு அப்பா என்று வரிசையாக எங்களுடைய கொடி இருக்கிறது. எனவே ஐயா வழி என்று சொல்லக்கூடியது ஐயா வைகுண்டர் வழி என்பது அவர் காட்டிய வழி.
சரி.
அது மனு தர்மத்திற்கு சமூகத்திற்கு எதிரானது. எனவே பெண்கள் மார்பு சேலை அணியக்கூடாது. குறிப்பாக இந்த சமுதாயத்திலே வாழ்ந்த பெரும்பான்மை மக்களான நாடார், ஈழவர்கள், மீனவர்கள் போன்ற திருவிதாங்கூரில் உள்ள மக்கள் தான் அந்த அரசனுடைய வருமானம்.
ஓ சரி.
இந்த திருவிதாங்கூர் அந்த கோயிலுக்குள்ளே கோடிக்கணக்கான ரூபாய்க்கு சொத்து இருக்கிறதானால் அத்தனையும் இவர்கள் கொடுத்த வரி, மேல்ஜாதிக்காரனுக்கு வரி இல்லை.
சரி.
அப்படி கொடுமைப்படுத்தி ஒரு ஜாதிக்கு ஜாதி இத்தனை முழம் என்று எங்காவது கேள்விப்பட்டதுண்டா?
ஓ
கண்டார் தீட்டு, தொட்டார் தீட்டு. தொட்டார் தீட்டு என்று தமிழகத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நாங்கள் அந்த ஆரிய ஆட்சிக்கு கீழே கண்டாலும் தீட்டு, ஓடணும், ஒற்றி போ. அதுபோல பெண்கள் இடுப்பில் குடம் எடுக்கக்கூடாது, மார்பு சேலை அணியக்கூடாது.
ஓகே.
இப்படிப்பட்ட வன்கொடுமைக்கு எதிராக வைகுண்டர் குரல் கொடுத்தார். அவரை சிறைப்படுத்தினார்கள், கொடுமைப்படுத்தினார்கள், செஞ்சினார்.
ஓ
ஆனால் விட்டுக் கொடுக்கவில்லை. அரசனிடம் வாதிட்டார்.
சரி.
அரசர் தோற்று போய் மன்னிப்பு கேட்டு ஐயாவை விடுதலை செய்தார்.
ம்.
ஐயா வந்து இந்த கலாச்சாரத்தை, இந்த ஐயா வைகுண்டர் வழிபாட்டை உருவாக்கினார். சரி, இவர் கனி அளிக்க வந்தவர்.
இல்ல ஐயா, இப்போ நீங்க பேசும்போது நிறைய விஷயங்களை குறிப்பிடுறீங்க. ஐயா வைகுண்டர் அவருடைய முறை என்னங்கிறத நீங்க விளக்கப்படுத்தி சொல்றீங்க. அடிப்படையிலான ஒரு கேள்வி என்னன்னா, ஐயா வைகுண்டர் அவர் எங்கேயுமே குறை சொல்லல, ஆளுநர் அவர்கள் குறை சொல்லல, சனாதனம் அப்படிங்கிற அடைப்புக்குறிக்குள்ள அடைக்கிறார், அதனால என்ன பிரச்சனை அப்படிங்கிற அவரை பற்றி எதுவும் குறை சொல்லல, சனாதனத்திற்குள் வருகிறாருங்கிறதுனால அதுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு சிலர் கேட்கிறாங்களே.
அது எப்படி அம்பேத்கர் சொன்னார் அல்லவா?
ம்.
இப்போ ஜாதி என்ற வன்கொடுமை அதெல்லாம் வைகுண்ட சாமியரை சிறை பிடித்தார்கள்.
சரி.
அப்ப அது ஜனாதனத்துக்குள்ளே உள்ளதுதான். அந்த ஜனாதனத்தை தான் இவர் காப்பாற்ற வந்தா என்ன அர்த்தம் இருக்கிறது?
ஓ
இவரே வேண்டாம்.
இல்ல, சனாதனம் சனாதனம் அப்படிங்கிறது சமதர்மங்கிறார்.
எனக்கு இலங்கை மாமுனிய புனஸ்காரம் இல்லை, பூசை முறையும் இல்லை.
சனாதனம் அப்படி என்பது சமதர்மம் அப்படின்னு ஆளுநர் ஒரு பார்வை வைக்கிறார்.
இவர் தான் அத்தாரிட்டியா ஜனாதனத்துக்கு. முதல்ல ஜனாதனத்தை பற்றி இவர் அறிந்திருக்கிறாரா? அது தெளிவாக மக்களுக்கு சொல்லணும்.
ஓ
அதுபோல ஐயா வைகுண்டருடைய கோட்பாடை இவர் அறிந்து விட்டு பேசணும்.
ஓ
சமூக நீதி இன்று முதல் யார் இருக்கும் தலங்களிலே சாதியெல்லாம் ஒன்று போல வாழ்ந்தார்.
சரி. ம்.
ஆணும் பெண்ணும் ஆன்மீகத்திற்கு உகந்தவர்கள், பெண்கள் ஆன்மீகத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னார்.
ஓ
இல்லறத்தை விட்டு தவமில்லை என்றார்.
ம்.
தாழ கிடப்பாரு தற்காப்பதுதான் தர்மம் என்றார்.
ஓ
எல்லாம் ஐயா சொல்லலையா? அப்படி சொன்னவரை கொண்டு அந்த அதர்வ கோட்பாடுகள் கீழே கொண்டு செல்லக்கூடாது.
ம்.
மனு தர்மத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது.
சரி
அது மனித குலத்தின் அநாகரிகம், அது தர்மம் இல்லை, அதர்ம கோட்பாடு.
சரி.
சதுர்வர்க்கத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஓ
கண்டிப்பாக அதாவது துவாபராயுகத்திலே நாராயணனுடைய அவதாரம். சரி, அவர் எப்படியா பாருங்க, அவர் எப்படி வேதத்தை கற்பிப்பார்? அவருக்கு ஒன்றும் தாழ்ந்த என்று கிடையாது. ஆடுபாடுகளை மேய்ப்பவர்களோடு வளர்ந்தார், வாழ்ந்தார், சிறுபான்மையினர் 5 பேருக்காக போரிட்டார்.
சரி. ம்.
அந்த சமூக நீதிக்கு பாடுபட்ட கண்ணன் அவர் தன்னுடைய சதுர்வர்க்கம் தலைவர் சொல்வார்.
சரி.
இது இயற்கை குடும்பமா? அந்த கண்ணனை கேவலப்படுத்துவது இல்லையா?
இல்ல நிச்சயம்.
இந்த இந்துதர்ம கோட்பாடு கண்ணபிரானை
அப்ப ஆளுநருடைய அப்போ ஆளுநருடைய நோக்கம் என்ன நீங்க நினைக்கிறீங்க? குறைந்தபட்சம் சனாதனத்தை பத்தியாவது அவர் தெரிஞ்சுக்கணும்னு சொல்றீங்க. அப்ப சனாதனம் பத்தி பேசாததுக்கு எதிர்மாறான கருத்து கொண்ட ஐயா வைகுண்டரை பத்தி இப்படி சொல்லுகிற போது அவரோட நோக்கம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு ஆளுநருடைய நோக்கம்.
இப்போ வைகுண்டர் போராடித்தான் வெற்றி பெற்றார்.
ஆமா.
வைகுண்டர் போராடித்தான் இன்னைக்கு 4 மாவட்டங்கள்ல பெரும்பான்மை மக்கள், இன்னும் பலரும் கோடிக்கணக்கான மக்கள் இந்த ஐயா வைகுண்டருடைய நெறி சரியானது என்று சொல்லி அந்த வழிக்கு வருகிறார்கள்.
ஓ. ம்.
அவர்கள்லாம் தெளிவாக இருக்கார். தமிழ் வழிபாடு நடக்கிறது. ஏன் ஆரியத்தை விட தமிழ் குறைந்ததா? வைகுண்டர் தமிழுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தார்.
ஓ.
அதுபோல இடுப்பில் தோளிச்சல போடக்கூடாது, சனல் கட்ட சொன்னார்.
ம்.
அதுபோல அந்த பொல்லாத மனு தர்ம அரசர்களை பார்த்து நாட்டு முடிகிற ஜென்மக்கள் நாடாழ்வார் என்றார். நாமெல்லாம் ஆளுகிறோம், எல்லாருக்கும் ஒரு சம உரிமை சொன்னவர் வைகுண்டர்.
ம். ம்.
இன்றைக்கும் கோயிலுக்குள்ளே போக முடியாது என்று இருக்கிறது. ஏன் கருவறைக்குள் செல்லக்கூடாது?
ஓ.
ராமன் வேடனை என் தம்பி என்று சொன்னான்.
ம்.
அந்த என் மனைவி உனக்கு கொழுந்து என்று சொன்னான். அந்த ராமபிரான் சபரி கொடுத்த எச்சிற்கனியை உண்டு பார்த்தான்.
ம்.
அப்ப அந்த தென்னகத்திலே சபரிமலையிலே வாழ்ந்த அந்த ஒரு சாதாரண மலைவாசி பெண் கொடுத்த உணவை உண்டு அவளை தொட்டு ஆசீர்வதித்த ராமன் இன்று கல்லாக இருக்கிற பொழுது நாம் சொல்லக்கூடாது, பிற்படுத்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் சொல்லக்கூடாது.
ஓகே. ம். ம்.
ராமன் சொல்லுவார், ராமனை நாம் தொட முடியும். ராமன் சிலையாகிவிட்டால் தொட முடியும். எங்கிருந்து இந்த காரியம்? இதுதான் சனாதனம்.
ஓ.
சனாதனம் சாதியை ஏற்றிருக்கிறது, சனாதனம் சதுர்வர்ணத்தை ஏற்றிருக்கிறது. சனாதனம் கண்ணனுக்கு ராமனுக்கு எதிராக செயல்பாடு செய்கிறார்கள்.
ஓ.
சொல்வது மட்டும் பெரிதாக நாங்கள் என்று சொல்கிறார்கள். ராமனோ கண்ணனோ சமஸ்கிருதம் படித்தவர்கள் அல்ல, அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள்.
சரி.
அவர்கள் தான் நம்மை போன்றவர், நம்மில் ஒருவராக வாழ்ந்து தெய்வம் மனிதனில் வந்து தெய்வீகத்தன்மை கொண்டு வையத்தில் வாழ்வார்ந்தவர்களாக வாழ்ந்த அந்த அவதாரங்கள்.
ம்.
அவர்களை சொல்லுகிற உரிமை வேதப்படுத்துகிறவர்களுக்கு, ஜாதியை சொல்லுகிறவர்களுக்கு, தீண்டாமை சொல்லு கிடையவே கிடையாது.
ஓ.
அந்த உரிமை நமக்கு தான் உண்டு.
நிச்சயமாங்க. எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி, உங்களுடைய முதல் சுற்றுல எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி.
எனவே தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள்
அதாவது ஆளுநர் பேசுனதுக்கு இன்னைக்கு நீங்க பத்திரிகையாளர்களை சந்தித்து ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. அவரவர்கள் அவரவர்கள் வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து சொன்னீங்க.
சொல்லுங்க.
அப்போ பாலபிரஜாபதி அடிகளார் மட்டும் அரசியல் பேசலாமா அப்படின்னு கருத்து சில பேர் கேட்கிறாங்களே சார்.
ஆமா, கண்டிப்பாக சொல்லாத. ஐயா வைகுண்டரே அரசியல் தான் கேட்டாரு, அரசனை பார்த்து கேட்டாருங்க. எங்களுடைய தெய்வம் ஏன் ராமன் யாரு?
சரி.
தெய்வம் தானே, அவர் அரசியல் நடத்தலாமா கண்ணன் நடத்தலாமா இவர்கள் கேட்பார்களா?
ம்.
அரசியல் என்பது வண்ணமாய் நீளம் உண்டு வரம்பொழு விலையிடாமல் சின்னமாய் வாடும் ஜனங்களே பத வேண்டாம். மூன்று நேரத்தில் அரசு நிலை எங்களுக்கு உள்ளது.
ஓ
நாங்கள் தான் இந்நாட்டு மன்னர்கள்.
சரி.
எல்லாருக்கும் அரசு உரிமை இருக்கிற வைகுண்டர் தான் வாங்கி கொடுத்தார். எல்லாருக்கும் தலைப்பாயை கட்டி எல்லாருக்கும் அரசு உரிமை என்று சொன்னவர் வைகுண்ட சாமி.
ம். ஓ
எனவே எங்க அரசியல் பேசுகிற உரிமை எங்களுக்கு இருக்கிறது.
சரி.
இங்கே தமிழகத்துக்குள்ளே தமிழனுக்கு என்ன வேண்டும் என்பதை இவர்கள் எங்கிருந்து படித்து வந்து சொன்னார்கள்?
ம்.
அவசியம் இல்லை. அவர்களுடைய வேலையை பார்க்கணும். இதுவரை பல கவர்னர்களை பார்த்திருக்கிறோம்.
சரி.
இதுவரை நான் கழிந்த வருஷம் வைகுண்ட சாமி அவதார தினம் கொண்டாடினார்களா?
ம்.
இதற்கு முன் எங்கேயா போற்றி வைகுண்டரை பேசினார்களா?
சரி.
ஏன் வைகுண்டர் அகிலத்திலிருந்து சொல்லியிருக்கிறதா? எனக்காகும் பேர்கள் இனங்கேடும் மாமுனிய புனஸ்காரம் இல்லை, பூசை முறையும் இல்லை, கோயில்களுக்கு குரு பூசை செய்யார்கள், மாடு மண்ணூரி உணங்க கண்ணாடி வைத்து எல்லா ஆலயத்தையும் மாற்றுவார்களா? எல்லா ஆலயத்திலும் தமிழ் வழிபாடு கொண்டு வர என்று இவர்கள் சொல்வார்களா?
சரி.
நாங்கள் அரசியல் பேசக்கூடாதா? ஏன் அரசியல் பேசுகிற உரிமைதான் ஆன்மீக உரிமை, சமத்துவ உரிமை.
நிச்சயமாங்க ஐயா, நிச்சயமாங்க ஐயா.
எங்களுக்கு எல்லாருக்கும், எனக்கு மட்டுமல்ல எல்லாரும் பேசலாம்.
ரொம்ப எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி. ஐயா வைகுந்தர் பத்தி மட்டும் பேசல, அதுக்கு முன்னாடி வள்ளலார் பத்தி பேசியிருக்கிறார், நந்தனார் பத்தி பேசியிருக்கிறார். அப்ப நீங்க முதல்ல சொன்னீங்க குறைந்தபட்சம் சனாதனம் அப்படின்னு என்னன்னாவது முதல்ல ஆளுநர் தெரிஞ்சுக்கணுங்கிறதா, ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு புரிதலாவது அவருக்கு இருக்கிறதாங்கிற ஒரு கேள்வி வைக்க வேண்டியது இருக்கிறதே. கடைசி அவருக்கு நீங்க நிறைவா என்ன சொல்ல விரும்புறீங்க? ஒரு சுருக்கமா ஐயா ப்ளீஸ்.
அவர் வந்து அவசியம் இல்லாமல் வைகுண்டரை எடுக்கண்டாம். வைகுண்டருக்கு பிறந்த அவதார தின விழாவில் ஏன் நீங்க காந்தூர்ல அவர் என்ன எடுத்து பேசுவீங்க? விழா நீ வைகுண்டருடைய புத்தகம் வெளியிட்டு விழான்னு சொன்னீங்க, அதுல காந்தூர்ல ஏன் வந்தாரு?
ம்.
அவங்களுக்கு மொத்தத்துல காந்தூர் போன்றவர்கள் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட உரிமையை கொடுத்தார்கள், பெருமையை கொடுத்தார்கள். வைகுண்டர் அதுதான் உண்டான சாதி ஒத்த ஒரு இனமாக வாழ்ந்தாரு. சாதிக்கு ஒரு கிணறு இருந்த இதுல சமத்துவ கிணறு அமைத்தாரு, சமபந்தி போதனை பண்ணாரு, ஆணும் பெண்ணும் சமமாக ஆண்டவருக்கு பணிவிடை செய்கிற கோயில்களை ஆரம்பித்தாரு. இன்னைக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்துல எல்லா கிராமங்களிலும் எல்லா ஜாதியினரும் ஐயாவுக்கு பணிவிடை பார்க்கிறார்கள், ஐயாவுக்கு ஆதரவு வைத்திருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் மாற்ற முடியாது, தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் தெளிவற்று போவது போல ஒரு பிரேமையை உருவாக்கி இது ஏதோ ஏமாற்று வித்தைகள் செய்ய பார்க்கிறார். எதுக்கு உங்களுக்கு எங்க வேலை? நாங்கள் தான் கொண்டாடுகிறாமே, எங்களோடு சேர்ந்து வாருங்க, ஜாதி இல்லை என்று சொல்லுவோம். அதுபோல தமிழால் வழிபாடு என்று சொல்லுவோம். கண்ணாடியிலே கடவுளை காண முடியும், உன்னில் கடவுளை காண முடியும். சிவன் சிவனே நான் என்று சொல்லுகிறது எங்களுடைய மந்திரம், சிவனே நான். அதுபோல தென்னாட்டு சிவன் இங்கே கடல் கொண்ட தமிழகம், அங்கேதான் சிவன் முதலாக பன்மலை அடுக்கம், இமயமலையோட பெரிய மலைகள் இந்த கடலுக்குள்ளே இருக்கிறது.
சரி.
வைகுண்டர் சொல்லுகிறார், அங்குதான் துவாரகை இருந்தது என்று சொல்லுகிறார். நீ வரலாற்றை வடக்கு கொண்டு போயிட்டியே. இமயம் தோன்றுவதற்கு முன்னால் ஆளோடு மூத்த குடிகள் இங்கே ஆண்டார்களே, அவர்களுடைய சிறப்பு என்ன?
அவர்களை தாழ்த்த வேண்டும் என்பதுதான் சிந்தனை. வடவர்களுக்கு தென்னவர்களிடையே, அதுபோல ஆரியர்களுக்கு இந்த நாட்டில் உள்ள மக்களை, லெமூரியர்களை, லெமூரியாவிலிருந்து வந்த தமிழர்களை, அந்த மூல முதல்வை கண்டவர்களை ஏளனப்படுத்துகிற வேலையை செய்கிறார்கள். மீண்டும் ஜாதியத்தை, மீண்டும் மனுதர்மத்தை மதத்தின் பேர் அங்கே கொண்டு வருவதற்கு பார்க்கிறார்கள். நான் ஒரே ஒரு கதை சொல்ல அனுமதிங்க.
சொல்லுங்க.
அதாவது திருவனந்தபுரத்துல நாங்க சேர்ந்து இருந்த நாடு இன்று கேரளா, நான் கன்னியாகுமரி.
சரி
அப்ப இப்போ அந்த கோயில் நிர்வாகங்கள் ஒன்றாக இருக்கிறது. இங்கிருந்து எல்லா சாமிகளும் போகும்.
சரி
கொந்தளப்பராசா, கொங்கணி மங்கை, முருகப்பெருமான், பிள்ளையார், எல்லா கோயிலும் இங்கிருந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு சாமி போகும்.
ஓகே
எல்லா சாமியையும் கோயிலுக்கு உள்ள அனுமதிப்பாங்க.
சரி.
முருகரை மட்டும் அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டா முருகர் வந்து தாழ்ந்த குலத்து பெண்ணை திருமணம் செய்தாரு, அதனால வரக்கூடாது. இது எந்த ஆகமத்துல இருக்குங்க?
ம்.
இதெல்லாம் சம்பிரதாயம், இதெல்லாம் ஏமாற்று வித்தைகள்.
ஓ ஓ சரி.
இதையெல்லாம் மாட்டட்டாமா? இதை கேட்கட்டாமா? இதை கேட்பதை விட்டு விட்டு நீங்க முதல்ல உள்ள விட்டு போட்டு அவர் என்னைக்காக போராடினாரா?
ம்.
அதுபோல மக்களுக்காகவோ மதத்துக்காகவோ இவர்கள் எந்த குரலும் கொடுக்கல.
ஓ ஓ
ஏதோ ஒரு சூழ்ச்சி நடக்கிறது. கண்டிப்பாக இந்த சூழ்ச்சியை வெல்லும் இறையருள் நமக்கு ஆன்மீக சக்தியை தரும். எந்த வல்லாண்மையும், ஏன் ராவணன் ஜனாதனவாதி தான், துரியோதனன் ஜனாதனவாதி தான், அவர்கள் அந்த எல்லைக்குள் உள்ளவர்கள் தான்.
ம். ஓகே.
அவர்களையெல்லாம் நல்ல உள்ள கொண்டவர்கள் அழிக்க தலைப்படவில்லையா? அவர்களை அடக்கவில்லையா? ஏன் மக்களுக்கு நன்மை செய்யணும்?
சரி.
தாழ கிடப்பாரு தற்காப்பதுதான் தர்மம் என்பது ஐயா வைகுண்டருடைய கோட்பாடு.
ஓ.
கொத்தை குறைக்காத, குறைமறைக்காத வைக்காத சமூக நீதி.
ம்.
இதெல்லாம் சொல்லாம விட்டுட்டு கால்வரை போப்பெங்களுக்கு வாழ் வந்தாங்க இருந்தாங்க.
ம்.
நீ சரியா இருந்திருந்தால் மதமாற்றமே நடந்திருக்காது.
நிச்சயமாக ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க. நீங்க மக்களுக்காகவும் கண்டிப்பா
ஏன் மதம் மாறினார்கள்? மரியாதை இல்லாததுனால, மானம் காப்பதற்காக மதம் மாறினார். மேலாடை போட உரிமை இல்லை. நீ மதம் மாறினால் கொங்கணம் போல ஒரு அங்கே போடலாம் என்று சொன்ன மதம் மாறினார்கள். இப்ப அதை பற்றி பேசுகிற உரிமை எங்கிருந்து வந்தது?
நிச்சயமா அதாவது கண்டிப்பா மக்களுக்காகவும் மதத்துக்காகவும் நீங்க எதுவுமே செய்யல அப்படின்னு அரசியல் ரீதியான ஒரு குற்றச்சாட்டையும் ஆளுநர் வாங்கியிருக்கிறார்.
ஏன் பேசுகிறீர்கள்? அந்த அவலத்தை மறந்து விடுங்கள். இனி
ஆன்மீக தரப்பிலிருந்து அதே குற்றச்சாட்டை இன்றைக்கு தாங்கி இருக்கிறார். ஆனா திரும்பவும் அவர் அதற்காக நம்ம அவரை பற்றி
கண்டிப்பா கண்டிப்பா இது பெரிய அவலம், அநியாயங்க. அவர் வேலையை அவர் பார்க்கணும்.
நிச்சயமா.